ஆதிரன் குட்டி டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு, போகலாம். டாட்டா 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 எப்படி சொல்லுவேன்? டாட்டா. வாய் கடிக்காது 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 கடிக்காது. டாட்டா சொல்லு. ஆ டாட்டா, நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னொரு டைம் சொல்லிடுமா? பா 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 வா வா கூப்பிடு, வா வா அண்ணா வா வா. எப்படி சொன்ன? வா வா. ஆ ஆ ஆ ஆ. அண்ணா எங்க? அண்ணா எங்க? வா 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 வா. எப்படி பண்ண கையில்? ஆ இப்போ கையில் பண்ணிடு. வா வா வான்னு பண்ணி காட்டு. கையில் எப்படி பண்ணீங்க? வா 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 வா. அத்தைக்கு முத்தம் கொடுத்துரு, முத்தம் கொடுத்துரு. அத்தைக்கு எப்படி முத்தம் கொடுக்குற? அழகு அழகு அழகு. நீ முத்தம் கொடுக்குறியா, நீ அடிக்கிறியா? முத்தம் கொடு, முத்தம் கொடு, முத்தம் கொடுத்துருங்க. திரும்பிட்டாங்க அவங்க, கோபமாக திரும்பிட்டாங்க அவங்க. நாங்கள் ஜாலியாக நடைப்பயணம் மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஜாலியாக.
இங்க வச்சு கிடக்குதா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சூரியன் அப்படியே ரவுண்டாக அவ்வளோ அழகாக தெரியுது. அப்படியே ஆரஞ்சு ரெட்டு எல்லாம் கலந்த மாதிரி இருக்கு. ஆனால் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. சுகாசிங்க பாருங்க, வீடியோவில்
என்ன இது வித்தியாசமா தெரியுது.
வீடியோவில் வேற மாதிரி இருக்குது. நேரில் அவ்வளோ அழகாக இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அப்படியே ரவுண்டாக இருந்துச்சு.
ஜூம் பண்ணி காட்டு. ஜூம்.
இப்போதான் கொஞ்சம் மேகங்கள் மறைச்சிருச்சு. அப்படியே அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. ஜூம் பண்ணால் கிளியரன்ஸ் இருக்காது. நீங்களா என்ன பண்ணுறீங்க? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எதுக்கு? அழகா இருக்குது, வா பறிக்க வேணாம், வா பறிக்கக்கூடாது, வா அழகா இருக்குது. அடி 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 ஓதுறன்னுட்டு வேணுமா?
பாக்குறது பாரு.
அது தலைப்பாரு எப்படி வச்சிருச்சுன்னு வாட்டமா.
அதான்
ஏய் எவ்வளோ பெருசாகுது,
இன்னொரு கருப்பு ஒருத்தர் இருப்பான்.
நம்மளை பார்த்து வாழாட்டுது.
ஆமா, ஒரு கலைக்கு உழைச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு தான் அதிசயம் உழைக்காம இருக்குது.
சைக்கிள் பெல் அடிச்சா கூட உழைக்கிறது. ஆதிரனோட கீ செருப்பு கீக்கி சவுண்ட் கேட்டா உழைக்கிறது.
அதவா ஆனா நமுத்து லைட்டு.
ஆமா.
அது இந்த நாய் வந்து ரோட்ல சுத்திட்டு இருந்ததாமா.
ஆ
அப்புறம் அதுவே வந்து வீட்டுக்கு வந்துருச்சாமா.
ஆ
அப்புறம் சாயந்தரம் இவங்க வந்து வண்டி போட்டு சாக்குல தூக்கிட்டு போய் வேற ஊர்ல விட்டு போட்டு வந்துட்டாங்க.
ம்
மறுபடியும் அடுத்த நாள் சாயந்தரம் வரும்போது மறுபடியும் இங்க வந்து உட்காந்துருக்குதாமாண்ணே.
நம்மளுது ஒன்று அப்படித்தான் வந்துச்சு.
அதனால சரி இருந்துட்டு போன்னு விட்டுட்டாங்களாமா.
எப்படி ஒரே மாதிரி இருக்குது.
ஒண்ணு காது மடங்கி இருக்கு, ஒண்ணு தூக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ போட்டோ எடுக்கிறேன். அமுத்து போட்டோ எடுக்கிறேன். ஆ கையெடு.
ஆனா நாட்டு நாய் இத்த சோடு வர வளர்ந்துருக்குது
எப்படி ஆமுச்சு?
ஆ போய்
அதிசயமா. எத்த சோடு இருக்குது பாருங்க வெளிநாட்டு நாயாட்டம்.
ராஜகுளம் நாயெல்லாம்
கையெடு.
அதான் இங்க வேணா
இங்க கொம்பு நாய் இருந்துச்சு குளுக்குறண்டா கவுண்டப்பாளையில.
அப்படி இப்படி அப்படி இப்படி. ஏ அது என்னமோ பேசுதாங்க வாரு. இளவரசன் என்னமோ பேசுது உனக்கு.
உங்களுக்கு சொல்லியிருந்தாலும் நீங்க நானாக சொன்னாங்க.
அங்க வா.
உனக்கு தான் அது கூட பாசையெல்லாம் புரியும். வந்து கேட்டு என்னன்னு கேட்டு சொல்லுவா.
ஏ யாரை பார்க்குது நீயே வாரு. ஐயோ என்ன இப்படி பண்ணுது, பயமாக்குது.
பூனை வருதுடா. என்னடா அழகா இருக்கு, பெருசு.
இருக்குன்னு கண்ணு வைக்காதீங்க இதோ.
சத்தி பார்த்தாங்க. ஆனா வாலாட்டுது, நன்றியோட தான் நம்ம பேசுது, நம்மளை மிரட்டல. ஏன்டா மீன் சாப்பிட்டீங்களா, எனக்கு ஒன்று வச்சிங்களாடா அப்படிங்கிறதாட்டுக்குது. மனம் வருதேடா என்னமோ உங்க வீட்டுல இருந்து. ஓ, அம்மிக்கல் அங்க, ஆட்டாங்கல் இங்கேயா?
அது இது நாய் விற்பாங்களாமா? அது அவங்க பொம்மை நாய் கொடுங்க. இல்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசா இருக்கும். கடிச்சு பத்திரமா.
ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைமில் தான் அப்படியே சூப்பராக இருக்குது இந்த இடம். ஆ, அமைதியாக நல்லா இருக்குது. மத்தியானமெல்லாம் பார்த்தா இங்கேருந்து ஓடிடலான்ட்டு இருக்குது. வெயில் தாங்க முடியல. இப்போ பரவாயில்ல.
அவன் பாருங்க அங்குது.
வா சிங்க வா. என்ன செய்கிறீர்? என்ன லைட் போடுறீங்க? ஏய் இங்கே வா. சுகாசுக்கெல்லாம் அப்படியே ஒரே ஜாலி தாங்க இன்னைக்கெல்லாம். இன்னைக்கெல்லாம் கையிலேயே பிடிக்க முடியல துறைகளை. ம், அங்கே வர அங்கே வருங்க. நல்லா வித் பயங்கர வித்தை கற்று வச்சுக்கிறாரு இவரு. இந்த வீட்டில இருந்து இங்கே மதில் மேலேயே ஏறி வந்துடுறாரு ஷார்ட்கட்டில். ஆ, இப்படியெல்லாம் வர்றதில்ல கதவு வழியா. ஏன் சுகாசு? அங்கே ஒரு தரும பிறப்புக்கிறார் பாருங்க, சைக்கிளே என்ன ஆரம்பிச்சு. என்னாச்சு இங்கே வாரு, வீடியோ எடுத்துட்டு இருக்கிற மேம் பார்ப்பாங்க. சோலார் லைட் ஏன் காயத்ரி இப்படி தட்டுனா தலையை தட்டுனா எரியுது?
அதை தான் போடுங்க.
போது வா.